நண்பர்களுக்கு வணக்கம் நான் இன்றைக்கி ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கிறேன் ஒரு நீண்ட தேடுதல் ஒன்று அது நம்ம வரலாற்றை பற்றிய தேடுதல் தமிழ்நாட்டில் வாழ்கிற தெலுங்கு மக்களை பற்றிய ஒரு வ அவங்களுடைய வரலாற்றை பற்றிய தேடுதல் அதில் மிக முக் முக்கியமான சில தரவுகள் கிடச்சிருக்கு என்ன சொல்ல போனால் நம்மளுடைய வரலாறை நம்ம தோண்டியே எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம் இத்தனை நாள் நமக்கு வரலாறு இல்லைன்னு யார் யாரோ பேசிக்கிட்டு இருந்தாங்க என்ன வந்தேரிகள்னு திட்டுனாங்க இவங்களுக்கு வந்து இந்த இந்த நாட்டில் இந்த மண்ணில் உரிமை இல்லை எப்படா ஆந்திராவுக்கு போகிறீங்கன்னெல்லாம் கேட்டாங்க ஆனால் நம்ம வரலாறு என்ன தெரியுமா நம்ம இந்த மண்ணின் மக்கள் அதுவும் இந்த மண்ணின் சோழக்குடி மக்கள் பெருமை மிகு சோழக்குடியின் மக்கள் நம்ம கேட்டதா கேட்டதா கொண்டாடுவோம் நாம் சோழக்குடியினர் நம்ம இந்த மண்ணின் மக்கள் நம்ம சோழக்குடியினர் சோழர்கள் நம்ம இதற்கான ஆதாரம் அப்படின்னா முதல்ல நமக்கு தெரிஞ்சவங்க வந்துன்னு எடுத்துக்கிட்டு அங்கேருந்து போவோம் மேலேருந்து இருந்து வரலாம் கீழே இருந்து போகலாம் ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழன் கதை எல்லாருக்கும் தெரியும் அவங்க அப்பா வந்து சுந்தர சோழன் அவர் அன்பில் செப்பேடுகள் அப்படின்ட்டுன்னு அவர் இதை எழுதியிருக்கிறார் அவர் ஒரு சில தகவல்கள் எழுதுறாரு அதில் அவருடைய வம்சாவளி பட்டியலையும் எழுதுறாரு அதில் அவருடைய முன்னோடியான ஒரு மூணு நாள் தலைமுறைக்கு முன்னால் இருந்த விஜயாலய சோழன் அவருடைய அப்பா ஸ்ரீகாந்தன் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்காரு இந்த ஸ்ரீகாந்தன் யாருன்னு முதல்ல தெரியாததுனால ஸ்ரீகாந்தன் ஒற்றியூரான்னு மட்டும் எழுதியிருந்ததுனால நிறைய பேருக்கு அது தெரியாது யார் வரலாறு சொல்கிறவங்க டைஙின்னு அப்படியே இவரில் இருந்து ஆரம்பிப்பாங்க சோழ பேரரசுனாவே விஜயாலய சோழன்ல இருந்து ஆரம்பிப்பாங்க ஆனால் இதை வந்து நான் தேடி எடுத்தது எல்லாமே எபிகிராஃபியா இண்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய கல்வெட்டு தொகுதியிலிருந்து அது ஒன்று தான் இந்தியாவிலேயே நம்பகமான ஒரு தரவு இந்த நம்மளுடைய தொல்லியல் துறையின் ஒரு டேட்டா டேட்டா புக்கு அது இதெல்லாம் இந்த அவர் எழுதுனது இவர் எழுதுனதெல்லாம் அவங்கவுங்க எழுதுகிற கதைகள் அது வரலாற்று கதையும் இருக்கலாம் அவங்க சொந்த கதையும் கலந்து இருக்கலாம் நமக்கு அது வேண்டவே வேண்டாம் நமக்கு உண்மையான தரவுகள் மட்டும் அது உண்மையை மட்டும்தான் வெளியே கொண்டு வரணும்னு அப்படின்னு வெறும் கல்வெட்டு அண்ட் செப்பேடுகள் தரவுகளை மட்டும் நான் தான் நான் போனேன் அப்போ இந்த எபிகிராஃபியா இண்டிகா அப்படிங்கிற அந்த இதில் நம்ம கல்வெட்டு தொகுதி அதுலேயே செப்பேடுகளை பற்றியும் இருக்குது அந்த செப்பேடுகளில் மிக தெளிவாக இந்த ஸ்ரீகாந்தன் யார் அப்படிங்கிறத போட்டிருக்கு இந்த ஸ்ரீகாந்தன் யார் அப்படின்னு போட்டிருக்கிறதுல இந்த ஸ்ரீகாந்தனுடைய அந்த ஸ்ரீகாந்தன் இன்னொரு இடத்துல எங்கே வர்றாருன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலக்கொடை ஒருத்தர் கொடுக்கிறார் அந்த மன்னர் அப்போ அவருடைய வம்சாவளியை அதில் எழுதியிருக்கு அதில் தெளிவாக அவர் வந்து சுந்தரநந்தன் கரிகால் வளவனில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா வந்து சுந்தரநந்தன் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து அவர் சுந்தரநந்தனுக்கு அப்புறமா எரியம்மா எரிகம்மா அப்புறம் விஜயக்கம்மா அப்படின்னு நிறைய வருது விஜயக்கம்மா வீர அர்ஜுனா கோகலி அதுக்கப்புறம் நிரூபக்கம்மா அப்புறம் இந்த மாதிரிலாம் இன்னும் ரெண்டு மூணு பேர்கள் வந்து அதுக்கப்புறமா வந்து கடைசியாக இவர் ஸ்ரீகாந்தன் வருது இந்த ஸ்ரீகாந்தனுடைய பெருமைகளை பேசிட்டு ஸ்ரீகாந்தனுடைய வரலாறுல ஸ்ரீகாந்தனுடைய முன்னோர்கள்னு சொல்லப்படுறதுல இவரு இந்த இவர் வந்து ஸ்ரீகாந்தனுடைய முன்னோர்கள்னு வர்றதுல கடைசியா கரிகால் வளவன் ஆனால் கரிகால் வளவன் காலத்திற்கு அப்புறமா இருக்கிறதுல இவருடைய இம்மிடியட் அதை தொடர்ச்சியா போறதுல வந்து முடிகிற இடம் சுந்தர நந்தன் அப்படிங்கிறது இதற்கு ஆதாரம் இந்திய கல்வெட்டு தொகுதி இது இந்திய அரசால வெளியிடப்பட்டது இது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு பிரிட்டிஷ்கார் ஹு செக் நம்ம முன்ன சொன்னே ஹெச்யூஎல்டி எஸ் இசி அப்படிங்கிறவர் அவரு கம்பைல் பண்ணினது அந்த புக்கு வந்து அதனுடைய பிரதி வந்து நம்ம தொல்லியல் மத்திய தொல்லியல் துறை அலுவலகத்தில் எனக்கு அது கிடச்சிது அந்த புக்கில் அது இருக்குது அது வால்யூம் வால்யூம் வந்து வால்யூம் ஃபைவில் பேஜ் நம்பர் ஒன் டுவெண்ட்டி த்ரீயில் இருக்குது அதில் தெளிவாக இந்த வம்சாவளி பட்டியல் அப்படியே கொடுத்துருக்குது இதை வந்து நம்ம மெட்ராஸ் மியூசியம் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லி சென்னை அருங்காட்சியகத்தில் அதை வந்து எதை ஸ்ரீகாந்தன் செப்பேடுகள்லும் சொல்கிறாங்க மெட்ராஸ் மியூசியம் பிளேட்ஸில் அதை வச்சுருக்குறாங்க அதை வந்து அதை இன்னொரு ஸ்பெஷல் கேட்டகரியிலே அதை வச்சுருக்காங்க மிஸ்டர் செவல்ஸ் லிஸ்ட் ஆஃப் ஆன்டிக்விட்டீஸ் அப்படிங்கிற இந்த லிஸ்ட்டில் இது வந்து இது இது இருக்குது போமான ஆதாரம் இது போருமா உங்களுக்கெல்லாம் ஸோ மிஸ்டர் செவல்ஸ் லிஸ்ட் ஆஃப் ஆன்டிக்விட்டிஸ்லேருந்து அவங்க எடுத்து அதை வந்து இந்த வால்யூம் ஃபைவ்லையும் மென்ஷன் பண்ணி அவர் எடுத்து கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்க அப்புறம் இந்த வால்யூம் ஃபைவ் இந்திய இந்தியன் எபிகிரா எபிகிராஃபியா இந்தியா இந்திய கல்வெட்டு தொகுதி வால்யூம் அஞ்சில் பக்கம் நூற்றி இருபத்தி மூணில் இந்த இதை குறித்து எழுதி வச்சிருக்கிறாங்க சரியா என்னன்னு கடைசியில் முடியுது இந்த ஸ்ரீகாந்தன் வந்து யாருன்ட்டுன்னு இந்த ஸ்ரீகாந்தனுடைய அப்பா யார் தாத்தா யார் அப்படியே போய் சுந்தரநந்தன் அவர்கிட்ட முடியுது அதுக்கப்புறமா இந்த சுந்தரநந்தர் யாருன்னா கரிகால் வளவனின் சூரிய குலத்தவனான கரிகால் வளவனின் வழிவந்தவன் அவனுடைய அவனுடைய வம்சாவளி அப்படின்னு முடியுது சரி இப்போ இந்த சுந்தரநந்தன் யாருன்னு அப்போ நமக்கு தெரியணும் இல்லையா அதை பார்க்கறதுக்கு பார்த்தோன்னா அதை தேடுதல் அதை பண்ணும்போது இன்னொரு இதில் மலப்பேடு செப்பேடுகள் அப்படின்ட்டுருக்கு இந்த மலப்பேடு செப்பேடுகள்ங்கிறது வந்து புண்ணியகுமாரன் அல்லது புண்ணியகுமாரா அப்படிங்கிற ஒரு அரசர் எங்க நம்ம இப்போ கடப்பாவை ஆண்ட அரசர் அவர் கடப்பாவை ஆண்ட ஒரு தெலுங்கு மன்னர் அவர் அந்த அதை பேரேமு வந்து ரேனாட்டி சோழர் பாங்க இவங்க எல்லோருமே தெலுங்கு சோழர்கள் இந்த ரேனாட்டி சோழர் வந்து இந்த புண்ணியகுமாரன் அவர் நிறைய எழுதி வச்சிருக்கிறார் கதை கதையாமல் நிறையா அவருடைய வரலாற்று காலங்களில் நிறையா எழுதியிருக்காரு அந்த செப்பேடுகளில் அவர் தெளிவாக குறிப்பிட்டுறாரு அவருனுடைய அவருடைய கொழுத்தாத்தா அவர் அவருடைய அப்பா வந்து மகேந்திர விக்கிரவர்மன் அந்த மகேந்திர விக்ரம மர்மனுடைய அப்பா வந்து தனஞ்செயன் தனஞ்செயன் அது வந்து எரிகல் தனஞ்சய முத்துராஜா அவர் பேர் ஆக்சுவலாக எரிகல் தனஞ்செய முத்துராஜா அவருடைய அப்பா வந்து நந்திவர்ம சோழன் பல்லவனோட கன்ஃபியூஸ் கூடாது இவர் நந்திவர்ம சோழன் அப்போ நம்ம முன்னவே இந்த வரலாறு பேசியிருக்கிறோம் நீங்கள் அதை என்னுடைய வீடியோ பார்த்துருந்தா தெரியும் இந்த நந்திவர்மன் அவருடைய மூன்று மகன்களான சிம்ம விஷ்ணு சுந்தர நந்தன் அதுக்கப்புறமா தனஞ்சயவர்மன் இந்த மூணு பேரையும் கூட்டிகிட்டு இவங்க நாலு பேருமா போய் தான் அங்கே களப்பிரர்களை அடித்து விரட்டினார்கள் அப்படின்னு ஐநூற்றி முப்பதாவது வருடம் ஐநூற்றி முப்பதுலேருந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சி வரைக்கும் இவ அவர் நந்திவர்மன் அவருடைய பிள்ளைகள் காலாங்க ஐ மீன் அவரு நந்திவர்மன் காலம் அப்போ போய் களப்பிரர்களை அடித்து விரட்டினார்கள் அப்போ அவங்க அது வரைக்கும் இங்கே இருந்திருக்கிறாங்க எங்கே ரேனாட்டி சோழர்களா தெலுங்கு பேசும் சோழர்களா வட பகுதியில் இருந்திருக்கிறாங்க இப்போ இவங்களும் அதே இவர் தெளிவாக எழுதி வச்சிருக்கிறாரு நாங்கள் கரிகால் வளவனுடைய வம்சத்தவர்கள் என்னுடைய அப்பா இவர் எங்கள் தாத்தா இவர் எங்கள் தாத்தா இவர் இவர் தான் வந்து எங்கள் எங்கள் பெரிய தாத்தா ரெண்டாவது தாத்தா எங்கள் தாத்தா எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் போர் செஞ்சு இதையெல்லாம் இது பண்ணார் அப்படின்னு தெளிவாக எழுதியிருக்கிறாரு இவருடைய இரண்டாவது தாத்தா தான் சுந்தரநந்தன் ஸோ வம்சாவளி தெளிவாயிருச்சா இவங்க எல்லோருமே கரிகால் வளவனின் வழிவந்தவர்கள் ஸோ மேலே இருந்து வந்தோன்னா முதல்ல கரிகால் வளவன் அவர் இரண்டாம் நூற்றாண்டு அதுதான் தெரியுது நமக்கு அதுக்கப்புறமா புண்ணியகுமாரன் செப்பேட்லேருந்து இருந்து நமக்கு படி பார்த்தோம்னா சிம்ம இவர் நந்திவர்மன் நந்திவர்மனுக்கு அப்புறம் சிம்ம விஷ்ணு இவங்கள்லாம் அதில் வந்து சுந்தரநந்தன் சுந்தரநந்தனுடைய வம்சாவளியில் வந்து ஸ்ரீகாந்தன் ஸ்ரீகாந்தனுடைய மகன் விஜயாலய சோழன் விஜயாலய சோழனின் வழி வந்தவர்கள் தான் அந்த இதில் வம்சாவளியில ராஜா ராஜ ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் அப்புறமா இவங்களுக்கெல்லாம் அப்புறம் தான் குலோத்துங்க சோழன் வர்றாரு ஆனால் வரலாற்றை இவ்வளவு நாளும் பேசினவங்கன்னா குலோத்துங்க சோழன் தான் தெலுங்கு சோழன்றாங்க ஆனால் அவங்களே தெலுங்கு சோழர்கள் தான் நந்திவர்ம நேமம் இதற்கு ஆதாரம் இப்போ இதுக்கெல்லாம் ஆதாரம் நம்ம சொல்லிட்டோம் இல்லையா இப்போ இதுக்குன்னு ஆதாரம் ஆ மலப்பேடு செப்பேடுகள் ஆதாரம்னா சொல்லலையே மலப்பேடு செப்பேடுகள் ஆதாரம் இந்திய கல்வெட்டு தொகுதி வால்யூம் பதினொன்றில் பக்கம் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருந்து ஒரு பத்து பக்கத்துக்கு மேலேயே இருக்குது எல்லாம் படிப்பொடியும் எழுத்து அமையாமல் பத்து பக்கத்துக்கு மேலே நிறைய இருக்குது ஆதாரம் போது மாதிரி தாராளமாக போய் எல்லோரும் பார்த்துக்கலாம் அடுத்தது இப்போ நம்ம வந்து சரி இவங்க அவங்க இருக்குது இதை வந்து எப்படி இந்த இதை வந்து தொகுத்து இதை பற்றி யாராவது பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருடம் நம்ம இந்திய நாட்டின் தொல்லியல் துறை மத்திய தொல்லியல் துறை இங்கே இருக்கிற இந்திய தொல்லியல் துறை வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து அப்போ கல்கத்தாவில் இருந்துருக்கு இப்போ டெல்லியில் வந்துருச்சு அது வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு ஆண்டு அறிக்கை வெளியிடுது அந்த ஆண்டு அறிக்கையில் அன்பத் ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாவது வருடம் வெளியிட்ட அந்த தொல்லியல் அறிக்கையில் அவங்க இந்த க செப்பேடுகளை எல்லாம் தொகுத்து அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா இந்த தோ இந்த இதுகளை வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்ரீகாந்தன் விஜயாலய சோழனுடைய அப்பா ஸ்ரீகாந்தன் சொல்கிறவர் அந்த சுந்தரநந்தனுடைய அவருடைய வழி வந்து அந்த ஸ்ரீகாந்தன் அப்படிங்கிறது தெளிவாகுன்றாங்க அதனால் இவர் ஒரு தெலுங்கு சோழர் அப்படின்னு சொல்கிறாங்க போருமா தெலுங்கு சோழர் தெலுங்கு சோழர்கள் ஸோ தெலுங்கு சோழர்கள் வம்சாவளியினர் தான் ராஜராஜ சோழன் ஒரு தெலுங்கு சோழன் இவங்க எல்லோருமே தெலுங்கர்கள் இவங்களுடைய மக்களும் தெலுங்கர்கள் இந்த தெலுங்கு இந்த சோழ நாடுங்கிறது ஏதோ தஞ்சாவூரை மட்டும் பார்த்ததில்ல புதுக்கோட்டையில் ஆரம்பித்து தஞ்சாவூரெல்லாம் இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி இருக்கிற நம்ம தமிழ்நாடு பார்டர்லாம் தாண்டி இன்றைக்கி இருக்கிற ஆந்திரா பக்கமெல்லாம் போய் ஆந்திராவின் தென்கரை வரைக்கும் போகுது ஆந்திராவின் தென்கரைனா என்னது கிருஷ்ணா நதியின் தென்கரை வரைக்கும் அது போகுது இதுக்கு உள்ளே தான் நம்ம இந்த இதெல்லாம் வருது நம்ம இப்போ சென்னை இதெல்லாம் நமக்கு தெரியும் சென்னை திருவள்ளூர் அது வரைக்கும் போயிட்டு அதுக்கு அந்த பக்கம் நெல்லூர் சித்தூர் கடப்பா கர்னூல் அப்புறம் அனந்தபுரி அப்புறம் அந்த பக்கம் வந்து குண்டூர் பிரகாஷம் டிஸ்ட்ரிக்ட்டு ஓங்கோல் இன்றைய ஓங்கோல் மாவட்டம் இந்த பக்கம் கிருஷ்ணா இவ்வளவும் அதுக்குள்ளே தான் வருது இது அத்தனையுமே சோழ நாட்டு இடத்துல தான் இருந்திருக்குது அதே மாதிரி இந்த பகுதியில் தான் முதல்ல வந்து இரண்டாம் நூற்றாண்டில் இன்றைக்கு நம்ம சொல்கிற ஆந்திராவுன்னு சொல்கிற இந்த ஆந்திராவின் தென்பகுதி முழுவதும் அந்த பக்கம் இது வரைக்கும் திருப்பதி மலைகள் வரைக்கும் ஃபுல்லுமே காடாக தான் இருந்திருக்குது இந்த வனங்களை எல்லாம் அழித்து கிராமங்களை உருவாக்கி இங்கே சோழ நாட்டு மக்களை கொண்டு போய் அங்கே குடி வைத்தவர் நம்ம கரிகால் சோழ அப்போ அவர் அந்த அந்த நாட்டுக்கு தன்னுடைய பிற மகன்களை பட்டத்து இளவரசர் அல்லாத மற்ற இளவரசர்களையும் அந்த நாட்டுக்கு வந்து அவர் அரசர்களாக சிற்றரசர்களாக நியமிக்கிறார் ஸோ அங்கேயும் மக்கள் அங்கே மக்கள் வந்து இல்லை அவங்க சொல்கிறது அந்த வனங்களில் சில வேடுவ குடிகள் இருந்தாங்க அந்த வேடுவ குடிகளை வந்து இது பண்ணிட்டு அவர் அதை அதை வந்து ஃபுல்லும் கிராமங்களாக அந்த வ வனத்தை அழித்து கிராமங்களாக்கினார் ஆக்கினார் அப்படின்னு இங்கேருந்து போன சோழக்குடிகள் தான் அங்கே இருந்துருக்கிறாங்க எல்லோரும் பெருகி இருக்கிறாங்க ஸோ இதுதான் வரலாறு இதில் இந்த வம்சாவளி பட்டியலில் இந்த சுந்தரநந்தன்லேருந்து ஸ்ரீகாந்தன் வரைக்கும் வர்ற இந்த வம்சாவளி பட்டியலில் விஜயக்கம்மா நிருபக்கம்மா இரகம்மா அப்படிங்கிற கம்ம வாரி கம்மாங்கிற பெயருடையவர்கள் மக ராஜாக்கள் இருக்கிறாங்க இவங்க வந்து ஆனால் அந்த காலத்தில் ஜாதி கிடையாது ஆனால் அவங்க அந்த பட்டப்பெயரோடு இருந்திருக்கிறாங்க அதே காலகட்டத்தில் இதே சோழ நாட்டில் அந்த வடப்பகுதியில் சோழ நாட்டின் வடப்பகுதியில் கம்ம நாடுன்னு ஒன்று இருந்திருக்குது பிரகாஷம் அண்ட் குண்டூர் மாவட்டங்களை உள்ளடக்கி கொஞ்சம் இன்றைய ஓங்கோல் அப்புறம் அந்த பக்கம் வந்து கொஞ்சம் கிருஷ்ணா மாவட்டங்களின் சில பகுதிகளை உள்ளடக்கி ஒரு கம்மநாடுன்னு ஒரு பகுதி இருந்துருக்குது ஸோ நமக்கு நல்லா தெரியுது நம்ம இது தான் இதில் கேட்டுட்டு இருக்கிற கம்மாக்கள் அது நாயுடு நாயக்கர் யாராக இருக்கட்டும் நீங்கள் சோழ குடியினர் நம்ம அதில் வந்து யாருக்கும் டவுட்டே வர வேண்டாம் ஆதாரங்களோடு இதை நான் சொல்லிவிட்டேன் இது எதில் இருக்குன்னு வேலை கேட்கணுமா அந்த ஆனுவல் ரிப்போர்ட் ஆனுவல் ரிப்போர்ட்டு வந்து ஆனுவல் ரிப்ப ரிப்போர்ட் ஆன் எபிகிராஃபி நைன்டீன் ஃபிஃப்டி செவன் டு ஃபிஃப்டி நைனில் பேஜ் நம்பர் சிக்ஸில் இருக்குது போருமா அது இன்னும் உங்களுக்கு யாருக்காவது டவுட் இருக்கா வெளியாட்களுக்கு தமிழ் பேசுகிறவங்களுக்கு இருக்கிற டவுட்டை விட தெலுங்குங்களுக்கு தான் இன்னும் நம்பிக்கையே வரமாட்டேங்குது நம்ம சோழ குடிகள்னு சொன்னால் எதையாவது சொல்லி எப்படி உங்கள் மண்டைக்குள்ளே இதில் இறக்குறதுன்னு எனக்கு தெரியல இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும் போய் புஸ்தகத்தை எடுத்து பாருங்க நம்ம வரலாறு அதில் இருக்குது அதைத்தான் நான் இப்போ இவ்வளோ நேரமாக சொல்லிகிட்ருக்கிறேன் ஸோ பக்கம் ஆறில் அது இருக்குது ஆனுவல் ரிப்போர்ட் ஆன் எபிகிராஃபி நைன்டீன் ஃபிஃப்டி செவன் டு ஃபிஃப்டி நைனில் பேஜ் நம்பர் சிக்ஸில் இருக்குது இந்த ராஜராஜ சோழ ராஜராஜ சோழனுடைய தாத்தா அந்த முன்னோர் இருக்கார்லையா விஜயாலய சோழன் சோழனுடைய அப்பா ஸ்ரீகாந்தராஜன் ஒரு தெலுங்கு சோழன் அப்படின்னு அதில் இருக்குது அப்போது விஜயாலய சோழனுடைய அப்பா தெலுங்கு சோழனாக விஜயாலயன் யார் தெலுங்கன் தானே விஜயாலனுடைய குழு ராஜராஜ சோழன் யார் அவர் தெலுங்கர் தானே நம்ம எல்லாம் தெலுங்கு குடிகள் தான் நம்மளாம் தெலுங்கு குடிகள் இன்னும் கம்மாக்கள் நீங்கள் இன்னும் அதை விடவே பெருமையாக சொல்லிக்கலாம் எங்கள் பேர் பட்ட பேரோடலாம் ராஜாக்கள் இருந்திருக்கிறாங்கன்னு ரெட்டிகளும் இதே காலகட்டத்தில் இந்த கடப்பா இந்த மாவட்டங்களில் இருந்துருக்குறாங்க ஆனால் அப்போ அவங்களுக்கு ரெட்டின்னு பேர் கிடையாது ரெட்டோடி அப்படிங்கிற பேர் அந்த ரெட்டோடி அவங்களும் இதே மாதிரி இந்த மலப்பேடு செப்பேடுகளில் பக்கம் முந்நூற்றி நாற்பத்தி மூணில் இருக்குது ரெட்டிக்கல் ரெட்டிக்கல் யார் வேணும்னாலும் உங்கள் வரலாறு அதில் இருக்குது உங்கள் வரலாறு அதில் இருக்குது இந்தியன் எபிகிராஃபியா அப்புறம் அந்த எபிகிராஃபியா இண்டிகாவனுடைய வால்யூம் லெவனில் மலப்பேடு செப்பேடுகள் அப்படிங்கிற மலப்பேடு செப்பேடுகளில் மலப்பேடு பிளேட்ஸ் அப்படின்னு இருக்கிற ஹெட்டிங்கில் இருக்கிற சாப்டரில் பக்கம் முந்நூற்றி நாற்பத்தொன்று நாற்பத்தி மூணு அந்த இடங்களில் இருக்குது ஸோ ரெட்டிகளும் இதே சோழ நாட்டு குடிகள் அவங்க தான் அதில் தெளிவாக போட்டிருக்கு அவங்க வந்து அப்போ வந்து பண்ட பண்டங்குடி அப்படின்ட்டுன்னு அவங்க பேர் அப்போ வந்து அப்படியும் கூப்பிட்டுருக்குறாங்க அப்புறம் ரெட்டோடின்னும் கூப்பிட்டுருக்குறாங்க அவங்க வந்து நல்லா செருக்காக வாழ்ந்து அங்கேருந்து பல இடங்களுக்கு வடக்கையும் போயிருக்காங்க தெற்கையும் எல்லா இடங்களுக்கும் பரவி வாழ்ந்துருக்குறாங்க அப்படிங்கிறதே அவங்க தெளிவாக அது சொல்லப்பட்டிருக்கு சரி இப்போ இது அதே மாதிரி வடுகர்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் வடுகர்கள் இதே மாதிரி தமிழ் மரபு சோழர்களான முத்தரையர்களுக்கு மெய்க்காவலர்களாக இருந்தது மெய்க்காவல் படைத்தலைவன் ஒருத்தன் கோக்கலி மூர்க்கன்ற ஒரு வடுகன் ஒரு குளம் வெட்டி கொடுத்ததெல்லாம் குன்னாண்டார் கோயிலில் வந்து கல்வெட்டு வச்சிருக்கிறத நம்ம சொன்னோம் அது வடுகர்ங்கிற ஒரு இதாகவும் இருக்கலாம் அந்த வடுகர்னே ஒரு ஜாதி இருக்கு அப்படி இருக்கலாம் ஆனால் அப்போ ஜாதி கிடையாது அப்போ வடுகர்னு இவங்க ஒட்டுமொத்த தெலுங்கர்களையும் குறிப்பிட்டிருக்காங்க அந்த இதில் முக்கிய என்னன்னா அந்த வடுகனுடைய குலம் அரையர் குலம்ன்றாங்க அரையர் குலம் தான் இந்த சோழ ராஜாக்கள் இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் இவங்க அப்புறம் முத்தரையர் பெரும்பிடுகு முத்தரையர் இருக்காங்க இல்லையா தமிழ் மரபு சோழர்கள் இவங்க எல்லோரும் ஒரே இதில் வந்தவங்க ஒரே கொடியில் வந்து ஆனால் ஒருத்தர் தமிழை தொடர்ந்து பேசியிருக்காங்க இன்னொருத்தர் தெலுங்குக்கு மாறிக்கிட்டாங்க இந்த தெலுங்கு இந்த இந்த ஆனால் இவங்க எல்லோருனுடைய குடியும் குலமும் வந்து இந்த அரையர் குலம் இந்த அரையர் குலத்தை சேர்ந்தவன் தான் இந்த வடுகன்றாங்க ஸோ வடுகர்களும் இதே குடியினர் தான் அப்படின்னு தெரியுது இது போக இந்த ராஜா வந்து இந்த புண்ணியகுமாரினுடைய அப்பா இந்த தெலுங்கு ராஜா இருக்கார் தெலுங்கு சோழன் இந்த தெலுங்கு சோழன் புண்ணியகுமாரினுடைய அப்பா தனஞ்செயரா எரிகள் தனஞ்செய முத்துராஜா அப்படின்னு இவர் தான் வந்து தஞ்சாவூரையுமே முதல் முதல்ல இவர் பேரில் தான் தஞ்சையவே பெருசாக்கியிருக்காங்க அதுக்கு முன்னாடி தஞ்சை வந்து பெருசாக இல்லை தஞ்சாவூரை நிர்மாணித்ததையும் அவர் காலத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க அவர் பேர்ல தான் தனஞ்செயபுரின் தான் திருப்பாப்புறமா தஞ்சாவூர் அப்படி மாறினதா அப்படின்னு சொல்றாங்க இவர் பேர்ல எரிகல் முத்துராஜுன்னு இருக்கு இந்த முத்துராஜுங்கிற இந்த பட்டப்பெயருடைய நிறைய ஜாதிகள் நமக்கு அந்த பக்கங்களில் சோழ நாட்டு பகுதிகள் சோழ நாட்டு பகுதி நம்ம சொன்னோம்ல எங்கேருந்து இருந்து ஆரம்பிச்சு புதுக்கோட்டையில் ஆரம்பித்து அப்படியேமும் இது நம்ம இன்றைய தமிழக பகுதியெல்லாம் தாண்டி நம்ம ஆந்திர பகுதியில் கிருஷ்ணா நதி வரைக்கும் இருக்கிற பகுதி இருக்கு இந்த பகுதிகளில் இந்த முத்துராஜுங்கிற பேரில் முத்துராஜு முதிரா முதிராஜு முத்திரிய நாயக்கர் முத்திரிய நாயுடு அப்புறம் முத் முத்திரிய கவரா கவரா நாயுடு இப்படி நிறைய யா பேரு அவங்களும் இதுல எல்லாம் இருக்கிறாங்க ஆனா இப்போ இருக்கிறாங்க ஆனா அப்ப ஜாதி கிடையாது அப்புறம் பின்னாலையில் ஜாதிகள் உருவாகும்போது போது தொழிலின் அடிப்படையில் அந்த மக்கள் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ இப்போ விவசாய விவசாயம் பண்ணுறவங்கன்னா அப்புறம் சொன்னோம் இந்த ரெட்டிகள் ரெட்டோடின்னு இருந்தவங்க ரெட்டிகளும் அப்படி ஆகியிருக்கு பின்னாடின்னு நமக்கு தெரியுது இதே மாதிரி வணிகம் செய்தவர்கள் அவங்க வந்து பலிஜாக்களாவோ செட்டியார்களாவோ ஆயிருப்பாங்க அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இதே இது வந்து மற்றவங்களுக்கும் உண்டு இதே கட்டட வேலை அந்த மாதிரி இதெல்லாம் செய்தவர்கள் வேற அந்த மாதிரி வேறு நம்ம இன்னைக்கு அந்த இந்த மாதிரி சொல்ற அந்த சமூகங்கள் ஆகிருப்பாங்க இதே மாதிரி அருந்ததீன சமூக மக்களும் அங்கே இருந்துருப்போம் இருப்பாங்க அவங்களும் அதுலருந்து வந்தவங்க தான் எல்லோரும் நம்ம எல்லோரும் நம்ம சோழக்குடிகள் நம்ம சோழக்குடிகள் இனி எவனாவது நம்மளை வந்தேரின்னு சொல்கிறதுக்கு விட்டுறாதீங்க இவ்வளவு ஆதாரம் இருக்குது சரி ஆதாரம் எடுத்துட்டோம் நம்ம நம்ம வரலாறு என்னன்னு நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம் ஆனால் முக்கியமான கேள்வி என்னென்னா இந்த வரலாறு ஏன் இத்தனை காலமாக சொல்லப்படவில்லை இது ஏன் இப்படி இத்தனை ரெக்கார்டுகளுக்குள்ளே ஒழித்து வைக்கப்பட்டிருக்குது தெலுங்கனுடைய வரலாறு ஏன் இத்தனை நாளா ஒழிச்சு வைக்கப்பட்டது தமிழ்நாட்டுக்குள்ள இது உண்மையிலேயே யார் அறியாமையில நடந்த விஷயமா இல்லை ஏதாவது உள்நோக்கத்தோட சதிகார உள்நோக்கத்தோட இது மறைச்சு மறைச்சு வைக்கப்பட்டதா இது ஏன் இது வரைக்கும் பேசப்படலை ஏன் நம்ம இத்தனை புஸ்தகங்கள் படிச்சிருக்கிறோம் நம்ம வரலாறு எல்லா வரலாறுலையும் இந்த மூவேந்தர்கள்னு சொல்லி மூணு பேரும் தமிழ் வேந்தர் மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர ஏன் மூவேந்தர்களில் சோழ வகைரா வந்து சோழ ரா ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் தெலுங்குன்றதை ஏன் இது வரைக்கும் சொல்லப்படலை அது விடைய முக்கியம் என்னென்னா நமக்கு நம்மளாவே தெரிஞ்சுக்கிறதுக்கும் வழியே இல்லை ஏன்னா அவங்க அவங்களுடைய மேய் கீர்த்தி அவங்களுடைய வம்சாவளி இதையெல்லாம் பற்றி அவங்க ஒன்று சமஸ்கிருதத்தில் தான் எழுதியிருக்கிறாங்க சிலது வந்து தெலுங்கு கல்வெட்டுக்கெலாம் தெலுங்கு பகுதியிலையும் இருக்குது ஆனால் இந்த ரெண்டுமே நமக்கு தெரியாது நமக்கு ச தெலுங்கும் தெரியாது சமஸ்கிருதமும் தெரியாது அதனால் அதில் என்ன எழுதியிருக்குன்னே நமக்கு தெரியல ஆனால் அதை எடுத்து சொல்கிறவங்க அதே மாதிரி நம்ம அதை பற்றி நம்ம நம்ம மேலே தப்பு இருக்குது நம்ம அதை பற்றியே கவலைப்படலை இன்னைக்கு சீமான் மாதிரி ஒருத்தன் வந்து நீங்களே உங்களுக்கு இங்கே என்னடா வேலை வெளியே போங்கடான்னு சொல்லும்போது தான் நம்ம வரலாறு எங்கே இருக்குதுன்னு நம்ம தேட ஆரம்பிச்சிருக்குறோம் இது வந்து மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலை பட் இனிமேல் இது இருக்கக்கூடாது இன்றைக்கி சீமான ஒரு சீமான இவம் பந்தால் இப்போ இவர் இப்போ இவரோ இவர் கட்சியோ நாளைக்கு அழிஞ்சு போயிடலாம் ஆனால் நாளைக்கு இதே மாதிரி இன்னொன்னு வந்து நம்மளை கேள்வி கே நம்ம வரலாற கேள்வி கேட்காதுன்னு என்ன இருக்குது ஆ மன்னர் மன்னன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த தெலுங்கர்களுக்கு வரலாறே கிடையாது இவங்களுக்கு மொழியே கிடையாது அதனால் இவங்க மற்றவங்க வரலாற திருடுறாங்க எவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க நம்மளை இன்னும் நம்ம வரலாறு தெரியாமல் இருக்கக்கூடாது இந்த வரலாறை பார்க்குற இந்த இதை கேட்குற ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு தெலுங்கனுக்கும் இதை கண்டிப்பாக அனுப்புங்க நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் நீங்கள் செய்கிறதே கிடையாதுன்னு எனக்கு தெரியும் பேருக்கு எங்கள் சங்கத்தில் ஆயிரம் பேர் இருக்காங்க ஐயாயிரம் பேர் இருக்காங்க பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னு சொல்கிறீங்களே தவிர நீங்கள் நம்ம சொல்கிற முக்கிய தகவல்களை எந்த சங்கத்தை சேர்ந்தவங்களும் யாருக்கும் கடத்துறதே இல்லை இது என்னது என்ன மாதிரியான சங்க செயல்பாடுன்னு எனக்கு தெரியலை பட் இந்த வரலாறு எல்லாருக்கும் போய் சேரணும் இது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா நான் சொல்றதுல டவுட் இருந்ததா நான் இப்போ சொல்லிட்டேன் எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் ஃபைவ் அண்ட் லெவன் அண்ட் ஆனுவல் ரிப்போர்ட்டு நைன்டீன் ஃபிஃப்டி செவன் போய் நீங்களே அதெல்லாம் எடுத்து பார்த்து நீங்களே அதை சொல்லி அந்த வரலாறை சொல்லுங்கள் வரலாறை எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள் அதே மாதிரி முக்கியமாக உங்கள் தமிழ் நண்பர்களுக்கு சொல்லுங்கள் அவங்களுக்கு தெரியட்டும் நம்ம வரலாறு என்னன்னு அவங்களுக்கு தெரியணும் நம்ம இந்த மண்ணின் மக்களுங்கிறது நம்ம எங்கேயோ இருந்து வந்தவங்க கிடையாது நம்ம இந்த மண்ணின் மக்கள்னு தெரியணும் அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது உங்களுக்கு இந்த இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு யாராவது திமுகவில் இருக்கிறவங்களை கேட்குறேன் உங்கள் திமுகவில் இருக்கிறவங்கள தான் முக்கியமாக அமைச்சர்களை முக்கியமாக முதல்வர் அவருடைய குடும்பத்தை பற்றி இல்லாத பேச்சு பேசுகிறாங்க வந்தேரீனோ இப்படி இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது வந்துறவன் எல்லாம் பண்ணலாமான்னு முதல்வருக்கு ஆக்சஸ் இருக்கிறவங்க தயவு செய்து சொல்லுங்கள் நம்ம வரலாறு இதுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லுங்கள் எல்லோரும் அவர் ஓங்கொல்ல தான் இருந்திருக்கார் ஆனால் ஓங்கல் சோழ நாடுங்கிறத சொல்லுங்கள் சோழ நாட்டு குடிகள்னு சொல்லுங்கள் அதே சோழ நாட்டு குடிகள் இங்கே மக்கள் தான் இதே இதுக்குள்ளே தான் இருந்து இதுக்குள்ளே தான் போய் வந்திருக்கிறாங்க நம்ம இந்த உரிமை உள்ள இந்த சோழ நாட்டு மக்கள்ங்கிறத எடுத்து சொல்லுங்கள் அவங்களுக்கு இந்த இதை இந்த இதை இந்த ஆதாரங்களை அவங்களுக்கு காமிங்க அவங்களுக்கு மட்டும் இல்லை நம்ம இன்னும் நம்ம நிறைய தெலுங்கு அண்ணன்மார்கள்லாம் நிறைய அமைச்சர்கள்லாம் இருக்காங்களே நம்ம கடம்பூர் ராஜ் இருக்கிறாரு கே கே எஸ்எஸ்ஆர் அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்கக்கிட்டையும் சொல்லுங்கள் இப்படியெல்லாம் ஆதாரம் இருக்குதுன்ட்டு நாளைக்கு எவனால் இந்த தெருவில் நின்றுட்டு பேசக்கூடாதுல்லாம் கே என் நேரு இருக்கிறாரு இன்னும் யாருன்னு நிறைய பேர் நம்ம இதில் பிஜேபியில் வந்து இவர் இருக்கார் அவர் ராமஸ்ரீனிவாசன் இவங்க இந்த மாதிரி எல்லாம் தெலுங்கு இவங்களுக்கு விஐபிஸுக்கு நம்ம வரலாறு இங்க தான் இருக்குன்னு சொல்லுங்க எவனும் தெருமுனையில நின்றுட்டு இந்த சீமா மாதிரியான தற்கூரிகள் அயோக்கியர்கள் யாரும் நம்ம இன்னும் வரலாறு இல்லாத வந்தேரிகள்னு யாரும் சொல்லக்கூடாது நம்ம வரலாறு எல்லோருக்கும் தெரியப்படணும் முக்கியமாக இது உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக குறிச்சுக்கோங்க நம்ம மண் அப்படிங்கிற இந்த உணர்வு வரணும் நம்ம நம்ம மண்ணில் தான் இருக்கிறோங்கிறது வரணும் இத்தனை வருஷமாக பதினஞ்சு வருஷமாக நம்மளை கேவல் ப கேவலப்படுத்திகிட்டு இருந்தாங்களே இனி அவன் இனி நம்மளை கேவலப்படுத்தக்கூடாதுங்கிற அந்த டிட்டர்மினேஷன் வேணும் எவனாவது இனி எங்கேயாவது நின்று பேசுனா போய் அங்கே நின்று இதுதான் என் வரலாறுன்னு சொல்லி சொல்லணும் நான் இப்போ சொன்னதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க பேப்பரில் உங்கள் பிள்ளைங்க கிட்டே கொடுங்க உங்கள் பிள்ளைங்களே அதை வந்து பார்த்து எடுத்துருவோம் வச்சுருவாங்க எல்லா ரெக்கார்டுகளில் இருக்குது ரெக்கார்ட்ல இருந்தால் போராது நம்ம மைண்டுக்குள்ளே வரணும் நமக்கு அந்த நாலெட்ஜ் வேணும் போய் இன்னைக்கு எல்லாரும் பட்டாசு போடுங்க இன்னைக்கு தான் நமக்கு உண்மையிலேயே வந்து தீபாவளியாக இருக்கணும் நான் அந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன் ஏன்னா இனியா இது இன்னைக்கு நான் இது நம்ம மண்ணுங்கிறது இன்னைக்கு தான் உறுதியாக இருக்கு ஏன் நம்மளே நினச்சிக்கிட்டு தானே இருந்தோம் எங்கேயோ ஆந்திராவிலேருந்து வந்தவங்கன்னு நம்ம இந்த நாட்டு சோழக்குடிகள் நம்ம சோழ நாட்டை தான் வந்து பிரித்து கொஞ்சம் பிச்சு எடுத்து ஆந்திராவுக்கு கொடுத்துருக்குறாங்க அவ்வளோதான் ஆனால் நம்ம சோழ நாட்டு குடிகள் புரியுதா ஓ எல்லாரும் இன்னைக்கு ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க பட்டாசு போடுங்க சந்தோஷமாக இருங்க இன்னைக்கு நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் பாய்